Hi viewers, இந்த பதிவில் வந்து ரோபோட்டிக் சர்ஜரியோட ஒரு அட்வான்டேஜ். லாஸ்ட் பத்து வருஷமாக இதை பற்றி நிறைய நாங்கள் சர்ஜரிஸ் வந்து ரோபோட்டிக் cancer சர்ஜரிஸ் பண்ணுறோம். இதில் பேஷண்ட்டுக்கு தெரியறது என்ன அட்வான்டேஜ் பெரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ஃபேக்டர்ஸ். ஃபஸ்ட்டு திங், இது காஸ்மெட்டிக் அப்படி சர்ஜரி கிடையவே கிடையாது. இது காஸ்மெட்டிக், எஸ், அதுவும் ஒரு அட்வான்டேஜ் தான். ஒரு ஒரு தழும்பு வந்து நம்ம மிக துல்லியமாக ஒரு சின்ன இடத்துல ஒரு ஸ்கார் மூலமாக பண்ணக்கூடிய ஒரு மினிமலி இன்வேசிவ் சர்ஜரிஸ் தான் ரோபோட்டிக் சர்ஜரிஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து நத்திங் பட் ஒரு லேப்ராஸ்கோபி சர்ஜரியோட ஒரு எக்ஸ்டென்ஷன். என்ன சார் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ஜன்ஸ்க்கு ஒரு மேக்னிஃபைடு வியூவில் தெரியும் ஒன்று லேப்ராஸ்கோப்பியை விட. இன்னொன்று ஒரு த்ரீ டி வியூன்னு சொல்லுவோம். நம்ம த்ரீ டி படம் பார்க்குறோம்ல, அந்த த்ரீ டி வியூ மாதிரி எங்களுக்கு ரோபோட்டில் அந்த கண்ட்ரோல் கிடைக்கும். அதனால் வந்து ஒரு பால் இப்படி இருக்குதுன்னா we can go அதே ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மூலமாக எங்களால் கேமராவை அக்சஸ் பண்ண முடியுது. அதே சமயத்தில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக ஒரு சர்ஜன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுற ப்ரிசிஷன் சொல்லுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து இந்த அளவு தான் நம்ம மூமெண்ட்ஸ் கொடுப்போம். ஸோ அதனால் வந்து அக்யூரஸியாக ஒரு மேக்னிஃபைடு வியூவாக ஒரு cancer சர்ஜரியை கிளியராக ஒரு கண்ட்ரோலும் கொடுக்க முடியும். இதை விட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு cancer சர்ஜன்ஸ்க்கும் மற்ற சர்ஜன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நெறிக்கட்டி ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறது மூலமாக ஒரு பேஷண்ட்ஸ்க்கு சர்வைவல் பெனிஃபிட்ஸ் கொடுக்க முடியும். அதை வந்து அக்யூரஸியாக இந்த இதில் பண்ண முடியும். மெயின் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, மிக துல்லியமாக பண்ணக்கூடிய ஒரு சர்ஜரினால ஒரு நரம்பை பாதிக்கிறதோ ஒரு வெசல்ஸை பாதிக்கிறதோ இல்லாமல் பேஷண்ட்டுக்கு ஒரு நியர் நார்மல் குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இந்த சர்ஜரி மூலமாக கொடுக்க முடியும். ஸோ பேஷண்ட்டுக்கு பெனிஃபிட் வந்து yes, scarless, very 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 less scar, ரொம்ப ஈஸியாக ரெக்கவரி ஆகிடுவாங்க. ஒரு பத்து நாள் ஓப்பன் சர்ஜரி பண்ணுறதுக்கு வித்தின் த்ரீ டேஸ் அவங்களால இது பண்ண முடியும். ஒரு surgeons point of view, as oncologist point of view பார்த்தீங்கன்னா குட் cancer கண்ட்ரோல், அந்த லிம்ஃப் நோட்ஸ் அக்யூரஸியாக பண்ண முடியும். ஒரு மேக்னிஃபைடு வியூ மூலமாக பண்ண முடியறதுனால இது வந்து ஒரு ரோபோட்டிக் cancer சர்ஜரி மக்களுக்கு பெரும்பளவும் பயன்படுது. அது வந்து காஸ்மெட்டிக் சர்ஜரி கிடையாது. அதே மாதிரி ரோபோட் பண்ணுற சர்ஜரி கிடையாது. ரோபோட் நாங்கள் ஒரு சர்ஜன்ஸை ரோபோட் மூலமாக வந்து ஒரு ரோபோட்டை வச்சு நாங்கள் பண்ணக்கூடியது தான் robotic cancer surgery, not robotic surgeries. Thank you for வாட்சிங் this video. Thank you.